வணக்கம், வாழ்க வளமுடன். எப்போதும் எனக்கு நல்ல பதிவுகளை அனுப்பி கொண்டிருக்கும் ஆகாஷ் முத்துகிருஷ்ணன் ஐயா திருவண்ணாமலை அவர்களுக்கு நன்றி. இப்போ அவங்க அனுப்பின ஒரு பதிவு, எப்போதும் அவங்களோட பதிவு எல்லாமே தீதும் நன்றும் பிறர் தர வராங்கிற தலைப்பில் இருக்கும். அப்படி ஒரு சின்ன பதிவு உங்களுக்கு. எந்த மனிதன் தன்னிடம் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடையவில்லையோ அவன் எதிர்காலத்தில் தனக்கு எது கிடைத்தாலும் மகிழ்ச்சி அடைய மாட்டான். இது யார் சொன்னதுன்னா ஓஷோ. தன்னை விட அடுத்தவன் நன்றாக வாழ்கிறான் என்றும் அந்த எண்ணம்தான் எல்லா துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கிறது. யாருக்கோ வாழ்ந்து காட்ட இந்த வாழ்க்கை ஒன்றும் பரீட்சை இல்லை. உங்களுக்காக வாழ்ந்துவிட்டு போவதற்கான ஒரு வாய்ப்பு மட்டுமே. அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிறப்பான தனித்திறமை என்று ஒன்றும் தேவையில்லை. ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும், வாழ்வில் எதையும் சாதிக்கலாம். வாழ்க்கையை ரசிக்க தெரிந்தால் வாழ்க்கை முழுவதும் அனுபவிக்க முடியும். நிகழ்காலத்தில் நிகழ்கணத்தில் நிகழ்காலத்தில் நிகழ்கணத்தில் வாழும் முறையை நாம் ஒவ்வொரு கணமும் பழக பழக நம்மை நாமே கடந்த காலம் எதிர்காலத்தின் விளைவுகளிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும். இதுவே கர்ம வினைகளை கடந்து செல்ல எளிய முறை. வாழ்க்கை வாழ்வதற்கே என்ன சொல்லிட்டு இந்த கர்ம வினைன்னு சொல்லி மாட்டிக்கிறது இருக்குது இல்லையா, அது நம்ம கொஞ்சம் முன்னாடியும் பின்னாடியும் சிந்திச்சாதான் அதோட தாக்கம் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் நிகழ்காலத்தில் இப்போ என்ன நடக்குதோ அதை பெஸ்ட்டாக மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுவே ஒரு நல்ல வாழ்க்கை முறையாக இருக்கும். அதே போல் மற்றவங்க கூட நம்மளை கம்பேர் பண்ணி நம்ம துன்பப்படுறதை நிறுத்திக்கணும். எப்போ நம்மளோட தனித்திறமை இன்னும் ஒன்று இருக்குதான்னு அதை தேடிட்டு இருக்கிறத விட்டுட்டு ஒரு சிறு விஷயமாக இருந்தாலும் அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் ஒரு ஈடுபாடும் நம்ம ஏற்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் வெற்றிகள் பல வரும். வாழ்க்கை வாழ்வதற்கே இந்த பதிவை நம்ம எடுத்துக்கலாம். வாழ்க வளமுடன்.